நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையுமே பயணங்கள் ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துரும். பல நாள் குளிக்காமல் திரிஞ்ச அழுக்கு உடம்புக்கு திடீர்னு கிடைக்கிற ஒரு அருவிக்குளியல் போல் நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் பயணங்கள் வெகு ஈஸியாக உற்சாகத்தை கொடுத்துரும். Travellers and Magicians இதுவும் ஒரு பயணம் சம்மந்தப்பட்ட படம் தான். ஹீரோ ஒரு மலை கிராமத்தில் அரசு அதிகாரியாக இருக்கார். அவருக்கு அமெரிக்கா போய் செட்டில் ஆகணும்னு ஆசை. அதற்கான வாய்ப்பும் வருது. அவர் அமெரிக்கா போக முதல்ல அந்த மலை கிராமத்துலேருந்து திம்சுங்கிற ஒரு ஊருக்கு போகணும். ஆனால் கடைசி நேரத்தில் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. அதே சமயத்தில் திம்சுவில் ஒரு திருவிழாவும் நடந்துட்டு இருக்கு. வேறொரு வாகனத்துக்காக இவர் காத்துட்டு இருக்கும்போது இவர் கூடவே திம்பு போகிறக்காக வந்து வெயிட் பண்ணுற ஒரு ஆப்பிள் விற்கிற தாத்தா, ஒரு புத்த மத துறவி, ஒரு பேப்பர் விற்கிற ஒரு நபர், அவரோட டீனேஜ் பொண்ணு, இவங்க எல்லோர் கூடயும் அந்த ஹீரோ மேற்கொள்கிற பயணமும் அவர்களுடனான அனுபவங்களும் தான் மொத்த படமும். இந்த பயணத்தில் துறவி வந்து அவ்வப்போது ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. நம்ம சுற்றி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், அற்புதமான மனிதர்கள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு மனசு வேறெங்கோ அலைப்பாயிறத, ஆசைப்படுறத இந்த படத்தோட இயக்குனர் கியான்சே நூர்பே அழகா காட்சி மொழியாக கொடுத்துருக்கிறாரு. பேசிக்கலி இவர் ஒரு சாமியார். ஆனால் படம் வெகு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதற்கு இன்னொரு காரணம் இந்த படம் எடுக்கப்பட்ட இடம் பூட்டானாக கூட இருக்கலாம். பூட்டான் இந்தியாவோட இடது தோளில் ஒரு சின்ன மறுமாறு இருக்கிற ஒரு குட்டி நாடு தான். ஆனால் அதோட நிலைப்பர நிலப்பரப்பு இமயமலை அடிவாரத்தில் வெகு ரம்மியமாக இருக்குது. இந்த படத்தோட ஒளிப்பதிவு இயக்குனர் ஆலன் கோஸ்லவெஸ்கி ஒரு விஷுவல் ட்ரீட்டாக அதை நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாரு. பார்க்குற நமக்கே நாமளும் ஒரு நட பூட்டான் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தோணுது. அப்புறம் இந்த படத்தில் நடித்தவங்க பாதி பேர் உள்ளூர்காரங்க. அதனால் ரொம்ப நேட்டிவிட்டியோடு இருக்குது. முக்கியமாக அந்த டீனேஜ் பொண்ணு ரொம்ப அழகு. அழகுன்னா தாஜ்மஹால் மாதிரியோ இல்லை மோனலிசா ஓவியம் மாதிரியோ பிரமிக்க வைக்கிற அழகெல்லாம் இல்லை. நம்ம பக்கத்து வீட்டு குழந்தை இருக்குமே, அதை எடுத்து கொஞ்சுவோமே, அப்போ அது நம்மளை பார்த்து சிரிக்கும்போது ஒரு அழகு வெளிப்படுமே, அந்த மாதிரி ஒரு எளிமையான அழகு. நாம் ஒரு பஸ்ஸுலேயோ ஒரு ட்ரெயின்லேயோ கூட்ட நெரிசலில் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக திடீர்னு நமக்கு ஒரு விண்டோ சீட் கிடைக்கும். ஆஹான்னு சந்தோஷமாக போய் உட்காருவோம். வெளியே அந்த காற்று நம்ம மேலே படும்போது ஒரு நிம்மதியும் திருப்தியும் வருமே. அது இந்த படம் பார்த்து முடித்த போதும் நமக்கு வருது. அந்த துறவி அந்த கதையை சொல்லி முடித்த போதும் நமக்கு வருது.